ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஆட்டு மண்ணீரல் எடுத்து அதில் சூப் வச்சுருக்கேன். ஆட்டு மண்ணீரல் ஃப்ரையும் செஞ்சுருக்கேன். இதுக்கு முதல்ல சொல்லி வச்சு கடையில் 4 மண்ணீரல் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதில் 2 மண்ணீரல் சூப்புக்கும் 2 மண்ணீரல் ஃப்ரைக்கும் வச்சுக்கலான்ட்டு ஃபஸ்ட்டு மண்ணீரலை எடுத்து ஒரு பாத்திரத்தில் மஞ்சத்தூள் கல்லுப்பு போட்டுக்கலாம். நல்லா சுடுதண்ணியை நல்லா சூடு பண்ணி அதில் ஊற்றிடலாம். அப்போ தான் அந்த கட் பண்ணும்போது ப்ளட் வராது. நல்லா கழுவி எடுத்துட்டு மேலே இந்த ஜவ்வு மாதிரி இருக்கு இல்லையா, இந்த தோலை நல்லா பிச்சு எடுத்தாலே வந்துடும். சுடுதண்ணியில் போடுறதுனால ப்ளட்டு லீக் ஆகாது. பிச்சு எடுத்துட்டு கத்திரிக்கோலில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துடலாம். நம்ம இந்த சுடுதண்ணியில் நல்லா கொதிக்கிற தண்ணியில் போடும்போது அந்த ப்ளட்டு லீக் ஆகாத இருக்கும். கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா கத்தியில் வெட்டினோம்னா பார்க்கவே ஒரு மாதிரி ப்ளட்டு லீக் ஆகிட்டு கஷ்டமாக இருக்கும். அதனால் கத்திரிக்கோலை கட் பண்ணிட்டேன். சூப்புக்கு ஒரு அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் கொத்தமல்லி, ஒரு 5 பூண்டு, ஒரு 5 சின்ன வெங்காயம் எல்லாத்தையும் அந்த சின்ன ஆட்டுக்கல் உரல்லையே நல்லா தட்டி எடுத்துக்கலாம். ஒரு வாணலியில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு அரை கைப்பிடி கட் பண்ணி வச்ச சின்ன வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கி விட்டு கலர் சேஞ்ச் ஆன உடனே இந்த தட்டி வச்ச சீரகம் மிளகு அந்த தூளையும் போட்டுட்டு ஒரே ஒரு குட்டி தக்காளியாக போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். கட் பண்ணி வச்ச அந்த 2 மண்ணீரலை அதில் போட்டுட்டு நல்லா சிம்மில் வச்சு நல்லா வதக்கி விடலாம். உங்களுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. நான் ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். நல்லா வதக்கி விட்டுட்டு நல்லா ஒரு 1 லிட்டர் அளவுக்கு தண்ணியை ஊற்றி குக்கரில் வைக்கலாம். நல்லா கொதித்த உடனே குக்கர் மூடியை போட்டு ஒரு 4-5 விசில் விட்டு இறக்கி வச்சிடலாம். ஆவி அடங்கின உடனே எடுத்து திறந்து பார்த்து கொத்தமல்லி தழை கட் பண்ணதை போட்டுடலாம். அவ்வளோதான், சூப் ரெடி ஆகிடுச்சு. ஈஸியாக சீக்கிரமாக இது 2 ஐட்டமுமே சீக்கிரமாக செஞ்சிடலாம். அவ்வளோதான், ஒரு பவுலில் ஊற்றி குடிக்க வேண்டியது தான். இது ரொம்பவே உடம்புக்கு நல்லது. ப்ளட் கம்மியாக இருந்தால் இந்த சூப்பு இல்லை ஃப்ரை ஏதோ ஒன்று செஞ்சு சாப்பிட்லாம். இப்போ ஃப்ரை பண்ணுறதுக்கு ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கிட்டேன். கொஞ்சம் சீரகம் மட்டும் போட்டுக்கிட்டேன். ஒரு அரை கைப்பிடி சின்ன வெங்காயம் கட் பண்ணதை போட்டு நல்லா வதக்கி விடலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். ஒரே ஒரு ஸ்பூன் தக்காளி விழுது அதை போட்டுட்டு மஞ்சத்தூள் அரை ஸ்பூனு, கொத்தமல்லி தூள் ஒரு ஸ்பூனு, மிளகுத்தூள் ஒரு ஸ்பூனு, சிக்கன் தூள் ஒரு ஸ்பூனு, அரை ஸ்பூன் காஷ்மீர் மிளகாய் தூள் போட்டுட்டு கட் பண்ணி வச்ச அந்த ஆட்டு மண்ணீரலை போட்டு நல்லா வதக்கி விடலாம்.
ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு அது மூழ்கிற அளவுக்கு நல்லா தண்ணி ஊற்றி தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு ஒரு தட்டு போட்டு நல்லா ஒரு 1/4 மணி நேரம் வேகட்டும் சிம்லேயே. அப்புறம் திறந்து பார்த்தோம்னா நல்லா சுண்டின உடனே கொஞ்சம் கருவேப்பிலை தழை போட்டு தூவி எடுத்துடலாம். அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. ஈஸியாக சீக்கிரமாக 2 ஐட்டமுமே செஞ்சிடலாம். ஒரு 1/2 அன் ஹவர் தான் ஆகும். இது ஆப்ரேஷனுக்கு முன்னாடி கூட டாக்டர்ஸ் இதை சாப்பிட்டா ப்ளட் நல்லா ஊறும்னுவாங்க. ஆப்ரேஷன் முடிஞ்சும் சாப்பிட சொல்லுவாங்க. டெலிவரி ஆனவங்களுக்கும் இது கொடுக்கலாம், ரொம்பவே நல்லது.